ஹலோ டியர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செடியெல்லாம் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப வளர்ந்த சைடெல்லாம் இருந்துச்சு, அதனால் இன்றைக்கி அதெல்லாம் மாற்றிடலாம். சின்ன சின்ன வேறு இருக்கிற பிரான்ச்செல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம வித்தியாசமாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னு வீடியோவில் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கலாம். அப்பப்போ பாட்டில் வைக்கிறதுக்கு மணி பிளான்ட் எடுத்து வச்சிருப்பேன்ல, அந்த பாட் வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் எடுத்துட்டு வந்தாச்சு. இனி இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த பாட்டில் சேர்த்து போட்டுடலாம். ஒரு பாட்டில் ஃபினிஷ் பண்ண உடனே இதுல வந்து மணி பிளான்ட் எடுத்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். இப்படி இருக்கு பாருங்க, இதை இப்படியே விளையாடி வச்சிடலாம். தெரியுதா பாருங்க, மாற்றி வைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க.
இப்படி வேஸ்ட்டாக இருக்க பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை ஆல்ரெடி நான் மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இன்றைக்கி சின்னதாக ஒரு ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் கிச்சனை. அதுக்கு முன்னாடி இதை வெயிலில் வச்சுட்டு வந்துடுறேன். நல்ல குளிரில் ஃப்ரீஸாக இருக்குது. ஸ்டாண்ட் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். விண்டோ உடஞ்சிருக்கனால எப்படி ஐடியா பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். என்ன மாதிரிலாம் ஐடியா பண்ண வேண்டியிருக்கு. இந்த விண்டோ பக்கத்தில் நமக்கு லைட் வரும், அதனால இதில் ஒன்று வைக்கலாம்னு நினச்சேன். ஒரு பாட் வேஸ்ட்டாக இருந்து அந்த கப்பில் இந்த மாதிரி ஸ்பூன் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ப்ளூ பக்கத்தில் ப்ளூ வச்சிடலாம். அடுத்து பாருங்க, ஒரு கப்புக்குள்ளாலே இன்னொரு கப் வச்சுருக்கேன். இது யூஸ் பண்ணுறதுல பெரிய அளவு சின்னது இருக்கிறதுனால
எப்படியோ முடிஞ்ச அளவு அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் திரும்ப ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு, இடம் வந்து கம்மினால என்னென்ன நினச்சாலும் ஃப்ரீயாக வைக்க முடியாது. உங்களுக்கு பார்க்க கண்டிப்பாக அது கன்ஜஸ்டடாக தான் தெரியும். ஆனால் எனக்கு ஃப்ரண்டில் கொஞ்சம் ஓரளவு இடம் இருக்கும். அது உங்களுக்கு இதில் கிளியராக தெரியாது. இன்றைக்கி ஈவினிங் பார்க் போனோன்னு ஏற்கனவே டிசைட் பண்ணி வச்சுருந்தது தான். அதே மாதிரி போய் இந்த பூ பறிச்சுட்டு வந்துட்டேன் கட்டுறதுக்காக. நான் இது கட்டுற வீடியோ என்னோட வீடியோவாக போடுறேன், அதில் கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த பூங்கத்து போல் உங்கள் வாழ்க்கையும் பூத்துக்கொள்ளுங்க. என்னுடைய வாழ்த்துக்கள்.